வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜேபி. Isaiyodu Naan பகுதி 9. காற்றோடு மூங்கில் காடு என்ன பேசுதோ, மண்ணோடு விழுகிற அருவி என்ன சொல்லுதோ, அது தன்னை சொல்லுதோ, இல்லை உன்னை சொல்லுதோ. அட புல்வெளியில் ஒரு வானவில் விழுந்தது, அதோ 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 அங்கே. ஐயையோ வானவில் இல்லை, வண்ணச் சிறகுகளோ, அவை வண்ணச் சிறகுகளோ வானவில் பறக்கின்றதோ. அழகு அங்கே இங்கே சிரிக்கின்றது, புதிய கண்கள் நெஞ்சில் திறக்கின்றது. மேகம் போல் காட்டை நேசி, மீண்டும் நாம் ஆதிவாசி. உன் கண்கள் மூடும் காதல் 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 யோசி. காட்டு வாழ்க்கையை பேசும் இந்த கவிதை வரிகள் என் சுவாசக்காற்றை திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். கற்பனைக்கும் எட்டாத ஒரு காட்டு வாழ்க்கை வாழ்ந்து பார்த்தால் என்ன? மனிதர்கள் வாழும் பூமியில் கிடைக்காத ஒரு இன்பம் இந்த காட்டு வாழ்க்கையில் உண்டு. மீண்டும் நாம் பூமியின் ஆதிக்குச் செல்வோம். மனிதர்களற்ற மண்ணில் மழலையாவோம், இயற்கையின் மழலையாவோம் என்பதான வைரமுத்துவின் வரிகள் உன்னிகிருஷ்ணன் சித்ராவின் குரல்களில் AR Rahman இசையில். திறக்காத காட்டுக்குள்ளே பிறக்காத பிள்ளைகள் போலே ஆனோம். அந்த வானம் பக்கம், இந்த பூமி சொர்க்கம், காட்டில் உலவும் ஒரு காற்றாகிறோம். நெஞ்சில் ஏக்கம் வந்தால், கண்ணில் தூக்கம் வந்தால், பூவில் உறங்கும் சிறு பனியாகிறோம். அட என்ன நினைப்பு, அதை சொல்லி அனுப்பு. நகரும் நத்தையின் கூடுகள் இங்கே வீடாகி போயின. புதிய வாழ்க்கைக்காக பழைய வாழ்க்கைக்கு பூட்டு போட சொல்கிறது இந்த காட்டு வாழ்க்கை. என் காலடியில் சில வீடுகள் நகருது, இதோ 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 இங்கே. ஆகா, வீடுகள் இல்லை, நத்தை கூடுகளோ, அவை நத்தை கூடுகளோ. வீடுகள் இடம் மாறுமோ? புதிய வாழ்க்கை நம்மை அழைக்கின்றது. மனித வாழ்க்கை அங்கே வெறுக்கின்றது. நாட்டுக்கு பூட்டு போடு, காட்டுக்குள் ஓடியாடு, பெண்ணே என் மார்பின் மீது கோலம் போடு. திறக்காத காட்டுக்குள்ளே பிறக்காத பிள்ளைகள் போலே ஆனோம்.